ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக அல்லாஹ்வுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா அல்லாஹ்வுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில் நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலையும் கொடுக்கலாம். அல்லாஹ்வுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, அல்லாஹ்வுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் அல்லாஹ்வுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் எல்லாம் என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன்னு சொல்றான் ALLAH ரப்புல் ஆலமீன். அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். அல்லாஹ்வுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தால் போதும்னு நினைச்சோம். ஆனால் சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்கள் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்கள் கொடுங்க. இத்தனை நாள் வந்து பயானில் வந்து லிஸ்ட்டே எடுத்துருக்க மாட்டாங்க, யார் வேணாலும் வந்து உட்காரலான்ட்டு. இப்போ உட்காடுறாங்கன்னா பயான் அதுக்கு தகுந்த மாதிரி பேசி ஆகணும். உட்காந்து வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அது அப்போ நல்லா புரிஞ்சுங்க, இந்த மாதிரி வாழ் வாழ்க்கையில் ரசூலாக்கு வந்த காலகட்டம் நமக்கும் வரும். இப்போ இதிலிருந்து தான் quran நம்ம கற்றுக்கணும். quran நமக்கு என்ன யூஸ் ஆகும்னா இப்படி தான் யூஸ் ஆகும். அப்போ ரசூலா வாழ்க்கை நம்ம கதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக இது quran பார்க்க போகிறதில்ல. அங்கே என்னெல்லாம் சுச்சுவேஷன் வந்துச்சோ அந்த சுச்சுவேஷன்லாம் நமக்கும் வரும். அப்போ அதனால் சீக்வன்ஸ் வந்து இப்போ நமக்கு பிரச்சனை இல்லை. ரசூல்லாவுடைய வாழ்க்கையுடைய ஒவ்வொரு சீக்வன்ஸும் quran வந்து பேசக்கூடிய ஒவ்வொரு சம்பவமும் என்ன பண்ணணும், நம்ம கவனமாக உன்னிப்பாக கேட்கணும். அந்த ஒவ்வொரு விஷயமும் நமக்கு என்ன பண்ணிடணும், நமக்கு நல்ல மைண்டில் வந்து அது பதிஞ்சிருக்கணும். அதிலிருந்து நாம் நம்ம லைஃப்பில் வந்து அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது நம்ம அதை ஃபேஸ் பண்ணணும். நான் தான் சொன்னல, quran ஒருத்தன் ஸ்டடி பண்ணானா அவன் உலகத்தில் எல்லாத்துலேயுமே டேலண்ட் ஆயிடுவான். quran ஒருத்தன் ஸ்டடி பண்ணானா அவன் டாக்டராக இருந்தால் சூப்பர் டாக்டர் ஆயிடுவான். quran ஒருத்தன் ஸ்டடி பண்ணானா அவன் டிரைவராக இருந்தால் சூப்பர் டிரைவர் ஆயிடுவான். quran ஒருத்தன் ஸ்டடி பண்ணானா அவன் சாதாரண ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் சூப்பர் பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டாக மாறிடுவான். quran ஒருத்தன் ஸ்டடி பண்ணிட்டு இருந்தானா ஒரு பிஸ்னஸ் மேன் சூப்பர் பிஸ்னஸ் மேனாக மாறிடுவான். ஏன்னா அவன் உலகத்தில் அவனுக்கு எத்தனை ஆங்கிள்லாம் மூளையை சிந்திக்க வைக்க முடியுங்கிற அந்த அறிவு எல்லாம் கற்றுக் கொடுத்துருவான். இது quran வந்து மறுமைக்கு மட்டும் நமக்கு யூஸ் ஆகாது. மறுமையை விட என்ன என்னைய கேட்டால் மறுமையை விட துனியாவில் நமக்கு சூப்பராக யூஸ் ஆகும். துனியாவில் நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான் quran வந்து ALLAH நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குறான். அப்போ இந்த சுச்சுவேஷன் எல்லாமே நாம் ரொம்ப அப்சர்வாக பார்க்கணும். ரசூல்லாவை எப்படி எப்படிலாம் மேனேஜ் பண்ணாங்க, இப்படி கூட்டம் எப்படி, ஒரு ஃபேமிலிக்குள்ளே இப்படி இருக்கும், ரெண்டு பேரை நம்பலாம், ஒருத்தரை நம்பவே கூடாதுன்னு இருக்கும். ஆனால் அவங்கள விரட்ட முடியாது, ஏன்னா ரிலேஷன்ஷிப் இருக்கும்.
அம்மாங்கிற பேரில் உட்காந்துட்டு இருப்பாங்க, மாமனாருங்கிற பேரில் உட்காந்துட்டு இருப்பாங்க, மாமியாருங்கிற பேரில் உட்காந்துட்டு இருப்பாங்க, தங்கச்சிங்கிற பேரில், அண்ணாங்கிற பேரில், இங்கே யாருக்காவது ஒன்று புருஷங்கிற பேரில் செட் ஆயிரும். அப்போது நல்ல பக்காவான சுச்சுவேஷன் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து வேலை செய்வோம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அதை விட கஷ்டமான சுச்சுவேஷனில் ரசூல்லா இவங்க இந்த மாதிரியான எடக்கு பண்ணுற ஆட்களை வச்சுக்கிட்டும் ரசூல்லா சாதிச்சு காட்டினாங்க. இப்போ புரியுதா? இந்த மேயர மாடு நக்கர மாடுன்னு இருக்குன்னு சொன்னோம்ல, மேயர மாடு நக்கர மாடு ரெண்டு பேரும் ஓபி போடுறதுக்குன்னு எல்லா குரூப்லேயும் இருப்பான், எல்லா கம்பெனிலையுமே இருப்பான். இந்த மீம்ஸ்லாம் போட போகிறாங்களே, கார் எல்லாரும் தள்ளிட்டு இருப்பான், ஒருத்தன் கார் மேலே ஏறி கை வச்சுட்டு இருப்பான். கேட்டால் என்னம்மா, அவன் சம்பளம் வாங்கும்போது அவன் லைனில் வந்து நிற்பான். இதெல்லாம் மேனேஜ் பண்ணி அவன் விரட்டவும் முடியாது. ஏன்னா அவன் ம முதலாளியோட மச்சானாக இருப்பான், அவனுக்கு தான் ஓ ஓவர் டாமினண்ட்டாக இருக்கும். எங்கேயாவது கம்பெனியில் போய் வேலை செய்யும் போதெல்லாம் அந்த மாதிரி அல்ல கைங்கெல்லாம் வந்துடும். அப்போ அந்த மாதிரி ஒரு டீமு ரசூலா கிடச்சிருது. அவங்கள விரட்டி மூட முடியாது. ஏன்னா அந்த ஊரில் அவங்க பெரியவங்க. விரட்டுறதுக்கு என்ன காரணம் இருக்குது? ஒன்று சொல்லி விரட்ட முடியும், என்னென்னு, நீ காஃபிரு, நீ வராதுன்னு சொல்லலாம். அதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டானே. இவன் பண்ண உபத்திரவமே என்னன்னா, இவன் காஃபிரா இருந்தால் கூட கொஞ்சம் கம்மி உபத்திரவம். இவங்கெல்லாம் muslim ஆனாங்க பாருங்க, அதை அதை விட பெரிய டார்ச்சர். ரசூல்லாவுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது எது? அபூஜஹிலை ஃபேஸ் பண்ணுறது. ரொம்ப டஃப்பாக இருந்தது எது? முனாஃபிக்களை ஃபேஸ் பண்ணுறது. ரசூல்லா சொன்னாங்க, எனக்கு கோவம் வருது, வர்ற ஆத்திரத்துக்கு விறகெல்லாம் எடுத்துகிட்டு போய் அவன் வீட்டோட வச்சு ஒவ்வொரு முனாஃபிக்கும் கொளுத்திடணும்னு பார்க்குறேன். ஆனால் கொளுத்திட்டா ஊருக்குள்ளே வந்து பேசுவானுங்க, முஸ்லீமையே கொளுத்திட்டாம்பாங்க, இந்த நபி முஸ்லீமையே கொளுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி என் பேரை டேமேஜ் பண்ணுவானுங்க. அதனால் பல்ல கடிச்சிட்டு சும்மா இருக்கிறாங்க. அவங்கள திட்ட முடியாது, அவங்கள அடிக்க முடியாது, அவங்கள பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியாது. ஏன்னா muslim. அவன் ஓவர் ஆக்டிங் பண்ணுவானுங்க. எந்த அளவு ஆக்டிங் பண்ணுவானுங்கன்னா, ஜும்மா தொழுகைக்கு ரசூலா மிம்பரில் ஏறி உட்காந்த உடனே அபூபக்கர் உமர்லாம் சும்மா உட்காந்துட்டு இருப்பாங்க. இவன் என்ன பண்ணுவான் முனாஃபிக்கு, இதோ அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய உபதேசங்களை சொல்ல வந்திருக்கிறார், எல்லாரும் கவனமாக உட்காந்து கேளுங்க. இவன் தான் கேட்க மாட்டான் கவனமா. அப்போ ALLAH quran ல சூறா இறக்குறான் முனாஃபிக்குன்ட்டு, நீ பொய் சொல்ற அப்படிங்கிறான். அவர் அல்லாஹ்வுடைய தூதர்னு எனக்கு தெரியும், நீ சொல்லாத, ஆனால் நீ உன் வாயில சொல்றது பொய், நீ அவர் அல்லாஹ்வுடைய தூதர்னு நம்பலை அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்போ முனாஃபிக்குகள் இருந்தாங்க. அங்கே சூழல், மதீனாவுடைய சூழல் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, முனாஃபிக்கள் எப்படி உருவானாங்கிறதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. யார்? ஹவுஸு கஜரஜ் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ரசூலா அந்த போகிறாங்க இல்லையா, ஹிஜ்ரி, அதான் ரசூலாவுடைய நுபுவத்துடைய பதிமூணாவது வருஷம். அந்த பதிமூணாவது வருஷம் ஒரு போர் நடக்குது, புவாசுங்கிற ஒரு போர் நடக்குது. அந்த போரில் பெரிய ஆட்கள் நிறைய பேர் செத்துறாங்க. மதீனாவில் பெரிய பெரிய தலைங்க நிறைய பேர் செத்துறாங்க. அதில் அவங்க என்ன ஆயிடுதுன்னா, ரொம்ப கவலைப்பட்டு இத்தனை பேர் செத்துட்டு இருக்கிறாங்க, நமக்குள்ளே ஒரு அடிச்சுக்கிறது முதல்ல நம்ம நிறுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே ஒரு ஊரில் வந்து ஒரு கவர்மெண்ட்டுன்னு ஒன்று இல்லை நமக்கு, நம்ம வந்து அவன் அவன் வந்து அவன் அவன் குலம் அவன் அவனுக்குன்னு இருக்கிறோம், இப்படி நம்ம இருக்கக்கூடாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நிர்வாகத்தை செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போடுறாங்க. அதில் பெரிய குளம் இருக்குல்ல, ஹவுஸு கஜரஜ் ஒரு குளம் இருக்கும். பெரிய குளம் சின்ன குளத்துடைய ஆளை கொன்னுட்டான்னு வச்சுக்கோ, அதுக்கு வந்து அவன் வந்து நஷ்ட ஈடு மட்டும் தான் கொடுப்பான். ஆனால் சின்ன குளம் பெரிய குளத்துடைய ஆளை கொன்னுட்டான்னு வச்சுக்கோ, அவன் வந்து ஒன்றுக்கு நாலு பேர் அல்லது ஒன்றுக்கு பத்து பேரை கொலை பண்ணுவான். இதெல்லாம் வந்து அவங்க ஒத்துக்கிட்டாங்க, நியாயம்தான், ஏன்னா நம்ம சின்னமாக இருக்கோம், இப்போ இவங்க பெரிய குளம் அப்படின்னு. இதெல்லாம் நியாயம்னா அவங்க ஒத்து வச்சிருந்தாங்க.
புரியுதா? அப்படி இருக்கும்போது சரி நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கள் தலையெழுத்து சின்ன கூட்டமாக இருக்கும், சின்ன கூட்டம்னா அப்படி தான் அடங்கி போகணும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி அந்த கவர்மெண்ட்டுக்கு லீடராக அப்துல்லா பின் உபை பின் சலூலுங்கிற ஒருத்தரை வந்து செலக்ட் பண்ணி போட்டு வச்சுருந்தாங்க. அவரை வந்து ராஜாவாக நியமிக்கிறதுக்கு ராஜா அந்த இதெல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. எல்லா ராஜாவும் கிரீடம் போட்டிருக்காங்கல்ல, நம்ம ராஜாவும் கிரீடம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிரீடம்லாம் ஆர்டர் கொடுத்து அதெல்லாம் பாலிஷ் போடுற வேலையெல்லாம் நடக்குது. ரசூல்லா நேராக அப்போ தான் போயிட்டாங்க. போன உடனே எல்லாரும் ஒட்டு மொத்தமாக muslim ஆயிட்டாங்க. இவனுக்கு சரியான நோஸ்கட்டு. அவன் தான் பத்ரு போரில் உஹது போரில் திரும்பி கூட்டு போவான். இதில் கூட வரும், இதை இதில் உமர் சீரீஸில் டீட்டெயிலாக காட்டலாத. இந்த உஹது போரில் கழிச்சு கூட்டு போவான். ஹம்சா கூட சொன்னார்ல, குப்பையெல்லாம் போயிருச்சு அப்படின்ட்டு,
இங்கெல்லாம் போர் நடக்க போறதில்ல, எல்லாரும் யுத்தம் பண்ணிப்பாங்க.
இந்த கழுதையெல்லாம் போயிருச்சு அப்படின்னு கழுதையோ குப்பையை என்னமோ சொல்லுவார். நல்ல வேலை இந்த
தீங்கு தீங்குன்னு சொல்ல.
இப்போயே கழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் இப்போயே கழிஞ்சிருச்சு அப்படின்னு அவன் தான் அவனை தான் ராஜாவாக போட்டிருந்தாங்க. அப்போ அவன் என்ன பண்ணுறான், அவனும் islam முஸ்லீத்துக்கு muslim ஆயிடுறான். உங்கள் மக்கள் எல்லாம் போனதுக்கப்புறம் நான் மக்கள் தலைவன், மக்கள் என்ன வழியோ அந்த வழி அப்படின்னு வந்துடுறான். இப்போ இவனையும் மேட்ச் ஆகணும். அப்போ ம மதீனாவில் பொறுத்த வரைக்கும் அஞ்சு கிரேடில் முனாஃபிக்குகள் இருந்தாங்க. எவ்வளோ டிஃபிகல்ட் ஆயிடுச்சு ரசூல்லாவுக்கு ஃபேஸ் பண்ண வேண்டியதில் அஞ்சு கேட்டகரியில் இருந்தாங்க. அதில் மதீனாவில் நாலு, மக்காவிலே ஒரு ஒரு கூட்டமும் இருந்துச்சு முனாஃபிக்கள். மக்காவிலே இருந்த முனாஃபிக் யார் அப்படின்னா முதல் வகை இவங்க மக்காவாசிங்க. மக்காவில் என்ன மாதிரியான முனாஃபிக்கள் இருந்தாங்கன்னா இஸ்லாத்தை சத்தியம்னு உணர்ந்துக்கிட்டாங்க. இஸ்லாமு ரசூ ரசூல்லா சொல்கிறது ஹக்கு அப்படின்னு உணர்ந்துக்கிட்டாங்க. ஆனால் இவங்க நாங்களும் muslim ஆகிறோம்னு சொல்கிறதுக்கு பயம். இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் பயம் அப்படின்னா அடி உழுது. முஸ்லீம்னு சொன்னால் பிலால் பார்க்குறாங்க, அடி பின் எடுக்கிறாங்க. அம்மாரை பார்க்குறாங்க, அடி பின் எடுக்கிறாங்க. மசூ இப்னு மசூதை பார்க்குறாங்க, அடி பின் எடுக்கிறாங்க. எந்த அளவுக்கு அடி உழுவுது? அபுபக்கருக்கும் அடி உழுவுது, ரசூல்லாவுக்கும் அடி உழுவுது. ரசூல்லா தலையிலும் என்ன பண்ணுறாங்க, ஒட்டக குடல்லாம் வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு சுச்சுவேஷன் இருக்குது எங்கே மக்காவில். அப்போ இதை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, என்னதான் ரசூல்லா சொல்கிறது உண்மைன்னு பட்டாலும் ஏற்றுக்காமல் இருக்கிறாங்க. இவங்க ஒரு வகையான முனாஃபிக்குகள் தான். இவங்க வந்து மக்கா வெற்றி ம பத்ரு போரில் இவங்க என்ன பண்ணுறாங்க, அபூ ஜஹில் கூட வராங்க, கூட வந்து அங்கே உயிர் கொல்லப்பட்டுறாங்க. அப்போ ALLAH அவங்கள சொல்கிறான், இவங்க வந்து நரகவாசிகள் அப்படிங்கிறான். அப்போ அதுமா அது அவர் இன்னொருத்தர் நான் எக்ஸாம்பிள் காட்டுறேன், ஆனால் அவர் முனாஃபிக் கிடையாது, ஆனாலும் அவரும் பலவீனமான ஈமானுக்கு சொந்தக்காரர். யார்? ஹாலித் பின் வலீதுடைய அண்ணன்.
வலித் பின் வலித்
அவர் அப்பயே சொல்கிறாரா, இவர் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டே இருப்பார். யாரை? ரசூல்லா சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தானே இருக்கும்பாரு. அப்போ கரெக்டாக இருக்குன்னு ஏற்றுக்க வேண்டியது தானே. ஆனால் பத்ரு போருக்கு யார் கூட வர்றாரு?
அபுஜல்
அபூ ஜஹில் கூட வர்றாரு. அப்புறம் பிணை கைதியாக பிடிக்க போகிறாருல. கரெக்டாக இருந்துட்டு இவர் இந்த டீமில் இருக்கலாமா? ஹக்குன்னு தெரிஞ்சால் வந்திருக்க வேண்டியது தானே. என்ன பிரச்சனை? அப்பா பேச்சு அப்பா கோச்சிக்குவார், சங்கடமாக போயிடும், இருக்கிற அந்த பிஸ்னஸ் எல்லாம் விட்டுட்டு எப்படி வர்றது, சிரமத்தை எப்படி வர்றது, இதெல்லாம் வந்து அங்கே இருந்தாங்க. இப்போ இது இவங்க ஒரு வகை, சரியா? ஆனால் இந்த கூட்டம் மக்காவிலேயே தங்கிருச்சு. இவங்க ஹிஜ்ரத்து கூட செய்யலை.
ஹிஜ்ரத்து செஞ்சாலும் பிரச்சனைன்ட்டு இவங்க என்ன பண்ணல, ஹிஜ்ரத்து பண்ணல. ஆனால் இவங்களை பற்றி இந்த மாதிரி அப்போ கொல்லப்பட்டவங்க செத்தவங்களை பற்றி ALLAH என்ன சொல்கிறான், இவங்க நரகவாசிகள்ங்கிறான். இவங்களை வந்து மலக்குகள் உயிரை கைப்பற்றும் போது சாட்டை வச்சு அடித்தாங்க. சாட்டைகளை அடித்து முதுகுலையும் நெத்திலையும் அடித்து அவங்க உயிர்களை கைப்பற்றும் போது அவங்க சொன்னாங்க, ஏன் எங்களை அடிக்கிறீங்க, நாங்கள் பயந்து போய் இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா ஏன் பயந்து இருந்தீங்க, ஏன் இவங்கெல்லாம் போலியா, அபூபக்கர் உமர்லாம் போலியா, விட்டுட்டு நீங்கள் போக வேண்டியதானே, நீங்கள் துனியாவுடைய ஆசையை வச்சுக்கிட்டு நீங்கள் வராமல் இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்லுவான். ஸோ இது ஒரு கேட்டகரியா. மதீனால இருந்த நாலு கேட்டகரி. நம்பர் ஒன், இஸ்லாத்தை விரும்பாதவர்கள். யார்? அப்துல்லா பின் உபை பின் சலூல் மாதிரி. இஸ்லாத்தை அவனுக்கு விருப்பமே கிடையாது, வேண்டா வெறுப்பா உள்ளே இருந்து வேவு பார்க்கணுங்கிறதுக்காகவே இருக்கிறவன். இது முதல் கேட்டகரி. இவன் கேடுகட்ட கேட்டகரி. நம்பர் டூ யார் அப்படின்னா, இஸ்லாத்தை ஏற்றால் லாபம். அவன் என்ன கணக்கு பார்க்குறான் பார்க்குறான் பெரிய கூட்டம் இந்த பக்கம் சேர்ந்துருச்சு, ரசூல்லா வந்தவொடனே டக்கு டக்குன்னு ஹவுஸு கஜரஜ் எல்லாம் இந்த பக்கம் போயிட்டாங்க. அப்போ நம்மளும் என்ன பண்ணோம், இந்த பக்கமே போயிட வேண்டியதான். அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, இவங்களும் போயிட்டாங்க. என்ன கணக்கு போட்டு போனாங்க, ரசூல்லா உண்மையாளர், இது ALLAHவுடைய தீனு, இதில் ஏற்றுக்கிட்டால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், இதெல்லாம் கணக்கு பார்க்கலாம், இங்கே இருந்தால் ஃபாய்தா, அதனால் அங்கே இருக்கலாம் அப்படின்னு போயிட்டாங்க. இவங்களுடைய கான்டாக்ட்ஸு எதிரிகளோடனும் இருந்துச்சு, இவங்களுடைய கான்டாக்ட்ஸ் மக்காவிலையும் இருந்துச்சு, இங்கே இருக்கிற அந்த யூதர்களோடனும் இருந்துச்சு. புரியுதா? இவங்க என்னன்னா, நமக்கு எல்லாருமே வேணும்ப்பா, இப்படி ஒரு கூட்டம் இருக்கும்ல, எல்லாருமே நமக்கு பொதுவான ஆள், இவனும் நம்ம நமக்கு வேணும், அவனும் நமக்கு வேணும், இவனும் நம்ம பையன், அவனும் நம்ம பையன், இப்படிங்கிற ஒரு குரூப். அடுத்த ஒரு குரூப் எப்படின்னா, அவங்க வந்து islamனா என்னன்னா அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க. இவங்க எதுக்கு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குளம் வந்து கன்வெர்ட் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோ, அந்த குளத்துக்கு கீழே இவங்க மட்டும் கன்வெர்ட் ஆகலைன்னா தனியாக தெரிவாங்க. இவங்க வந்து இவங்களை விட கொஞ்சம் பெட்ரு. யார்? அந்த ரெண்டாவது கேட்டகரியை விட. ஏன்னா அவங்க வந்து லாபத்து கணக்கு போட்டு வந்தாங்களே, இவங்களுக்கு லாபம் கணக்கெலாம் தெரியாது. ஏதோ இவங்க சொல்கிறாங்க புரிய மாட்டேங்குது, அவங்களும் சொல்கிறாங்க புரிய மாட்டேங்குது. சில பேர் ஜமாத்தில் இருப்பான், தௌ ஜமாத்து தௌ ஜமாத்து எனக்கு இந்த ஜமாத்து ரொம்ப பிடிக்குங்கம்மா, சுன்ன ஜமாத்தில் இருப்பான், தப்லீக் ஜமாத்து போயிட்டு இருப்பான், தப்லீக் ஜமாத் போயிட்டு இருப்பான். என்ன தப்லீக் இல்லைங்க, அங்கே அங்கே போனால் நமக்கு செட் ஆகுது. சரி, தப்லீக் ஜமாத்துடைய கொள்கை என்னன்னு தெரியுமா? தெரியாது. சரி, தப்லீக் ஜமாத்து எதிராக இருக்கிறானே அவன் கொள்கையே தெரியும், அதெல்லாம் நமக்கு தெரியாது. இஞ்சி தொழுகை கூப்பிட்றாங்க, ஏதோ நல்ல விஷயம் நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிமா. இப்போ இவன் வந்து ஓரளவுக்கு மேனேஜபிள் முனாஃபிக், இவனால் அவ்வளோ பிரச்சனை இல்லை வராது. ஆனால் கஷ்டமான வேலை சொன்னா இவனும் செய்ய மாட்டான். வாடா உயிர் கொடுக்குறதுக்குன்னு வரமாட்டான், வாடா பணம் கொடுக்குறதுக்குன்னு என்னம்பான், கொஞ்சம் அப்படியே பார்ப்பான், முன்னாடி யாராவது பேர் கொடுக்குறாங்களா, அப்பயும் லைன் போதான்னு தான் பார்ப்பான். முதல் ஆளாக வந்து நிற்கிற அந்த வேலையை வந்து அபூபக்கரும் உமர் தான் செய்வாங்களே தவிர கடைசி ஆளாக நிற்கிற வேலையை தான் இவங்க செய்வாங்க. எல்லாரும் போயிட்டா நம்மளும் செய்வோம். அது சொல்லுவாங்களா சில பேர், என்னங்க நீங்கள் என்னங்க பண்ண போறீங்கன்னு பார்ப்போம், எல்லாரும் என்ன பண்ணுறாங்க பார்ப்போம் அப்படின்னு. சேர்றா சேர்றா உன் முடிவு நீ சொல்லு அப்படின்னு சொல்ல மாட்டான். இருங்க அதுக்குள்ளே கேட்டால் இப்படி பார்க்கலாம், இத்தனை பேர் இருக்கீங்களே, நான் தான் நான் தான் முதல்ல சொல்லணுமா அப்படிம்பா. அவன் ஃபஸ்ட்டு அவன் எப்பயுமே வரவே மாட்டான். இப்படி ஒரு டீம் இருக்கும். இதில் இன்னொருத்தன் கடைசி குரூப். இந்த குரூப் யாருன்னா இஸ்லாத்தை சரின்னு நினச்சிக்கிச்சு, இஸ்லாத்தை சரின்னு நினச்சிக்கிச்சு, ஆனால் பழைய கொள்கையும் வச்சிருக்குது. எது என்னதான் இருந்தாலும் நேற்று வரைக்கும் இந்த சிலைக்கு மரியாதை கொடுத்தோம், இப்போ திடீர்னு தூக்கி உடைக்க சொன்னா எப்படி?
சரி தொழில் கூப்பிட்றாங்க வா ALLAH தொழுவெல்லாம் போகலாம். புரியுதா? என்னப்பா இது கையில் கயிறு, இது கயிறு நேற்று வரைக்கும் இந்த கயிறு வந்து காலில் எவனாவது உடச்சிட்டானா என்ன பண்ணுவான்? கால் படக்கூடாது கை படக்கூடாதும்பான். அந்த பக்கம் அந்த படம் இருக்கும், அந்த படத்துக்கு அந்த படத்துக்கு டெய்லியும் அவன் பூ போட்டிருப்பான், பத்தி காமிச்சிருப்பான். இப்போ அந்த படம் அந்த படம் வந்து islam வந்து ஏற்றுக்க மாட்டேங்குது. இஸ்லாத்தின்படி சட் இஸ்லாமிய சட்டங்களின்படி இந்த படத்தை வந்து நீ தூக்கி போடணுன்னா அவன் தான் போய் காசு போட்டு வாங்கிட்டு வந்து ஃப்ரேம் போட்டு அந்த ஃப்ரேமுக்கு ஆயிரத்தி டைரக்ஷன்லாம் சொல்லியிருப்பான், நல்ல ஃப்ரேமாக போடு அதை போடுமா. எவனோ ஒருத்தன் அந்த பக்கம் கால் வச்சு படுத்துட்டு இருந்தால் கூட என்ன செருப்பு காலோட அந்த பக்கம் இருக்கிறேம்மா. அப்புறம் அந்த ரூம் ஒன்று வச்சுருப்பான். இப்போ செருப்பு காலோட யாராவது வந்தால் அவனுக்கு மனசில் அப்படி அது குதிச்ச மாதிரி இருக்கும், என்ன சாணி அழுப்பி வச்சிருக்கான் செருப்புலோட வந்துட்டீங்க அப்படிமா. அப்போ சினிமா சாணியை சாணியாக பார்க்கணும் அவனுக்கு, அவனுக்கு அது முடிய மாட்டேங்குது. புரியுதா? அது வந்து அவனை விட்டுட்டு வர முடியல. அதே இப்படி இருக்கிற ஆள் அதே மாதிரி இவனும் அதே கேட்டகரி தான். என்ன பணம் கேட்டால் தரமாட்டான், வாங்க போகலாம் மக்கா வரைக்கும் அபு அபு சுஃபியானோட வியாபார கூட்டம் போகுது, அதை வேவு பார்க்க வரலாம் அப்படின்னா, வயிறு சரியில்லை, ஒரு அஞ்சு பேர் போனால் போதுங்களே, அதான் நீங்கள் அஞ்சு பேர் இருக்கிறீங்களே நம்ம ஏன் அப்படின்னு அந்த மாதிரி இருப்பான். இங்கேயும் ஓபி டிக்கெட் இருக்கும்ல, நம்ம வேலை கஷ்டமான வேலை வரும்போது செய்யுங்களேன், அதுக்கு ரெண்டு பேரும் தூக்காச்சு வாங்களேன், அந்த ஒரு ஒரு அண்டா ஒரு கை பிடிங்கன்னா என்னம்மா ரெண்டு பேர் தூக்குனா அழகாக போயிடலாம் ஜி அப்படிமா. என்ன அர்த்தம் அப்படின்னா அவனை விட்டு நீங்கள் ரெண்டு பேரும் தூக்குங்கன்னு அர்த்தம். அந்த ரெண்டு பேரில் ஒருத்தனா இவன் இருக்க போறான்னு அர்த்தம். இதுக்கு எதுக்குங்க ரெண்டு பேர், இதுக்கு எதுக்குங்க நம்ம நாலு பேருமா? என்னடா கணக்குன்னு பார்த்தா நம்மளுக்கு அவனை கழிச்சு விட்டுணுமா, கழிச்சு விட்டுட்டு அந்த வேலையை செஞ்சிடணுமா, செஞ்சதுக்கப்புறம் வந்து உட்காந்துக்குவான், இதை நம்ம ஜாயின் பண்ணிக்குவேன் அப்படின்ட்டுவான். அப்போது இது மாதிரி ஒரு கும்பல். இப்போ இந்த கேட்டகிரியில் இப்போ இப்போ muslim னு உட்காந்துட்டு இருக்கான். யார் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறான்? அபூபக்கர் பக்கத்தில் இவனும் உட்காந்துட்டு இருக்கிறான். இப்போ ரசூல்லாவுடைய வேலை எவ்வளோ கஷ்டம்னு பாருங்க. இப்போ இவங்களை வச்சு குரு இப்போ இவங்களை வச்சு ஒரு வேலைக்கு அனுப்புன அனுப்புனாலும் பிரச்சனை, அனுப்புனாலும் பிரச்சனை. அனுப்பலைன்னா என்ன பண்ணும்? அனுப்பலைன்னா என்ன டாக் போடுவான் தெரியுமா? என்னங்க நம்மளை விட்டுட்டிங்க பார்த்தீங்களா, இந்த போருக்கு ஒரு படம் நூறு பேர் போச்சு, நம்மளையும் சேர்த்திருக்கலாம்ல அப்படிமா. நம்ம என்ன நினைப்போம், நம்ம இங்கே நாம் பார்த்துருப்போம். சில பேர் எப்படிமா, என்னங்க போன வாரம் பயான் வச்சிங்களாமே மாசம், ஆமாம் சொல்லியிருக்க மாட்டீங்களா தகவல், வரவே முடியாத போச்சு அப்படிமா. அப்படியா? அப்போ என்ன பண்ணுவோம், டேய் போன வாரம் ரொம்ப ஃபீல் பண்ணேன்டா, முதல்ல அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறா அப்படிமா. ஃபோன் பண்ணி சார் அட்டாடா மாமா பையனுக்கு கல்யாணம் இங்கே போன வாரம் நீங்கள் போன தடவை கூப்பிட்டுருந்தீங்கன்னா வந்திருப்பேன், இப்போ பார்த்து கரெக்டாக கல்யாணமும் வைக்க போய் நீங்களும் பயான் வச்சிருக்கீங்க பாருங்களா, சரி இன்ஷால்லா பண்ணுங்க ஜி, ஜசாக்கல்லா, நல்லா நல்லா வந்து உங்களுக்கு பர்க்கத்து கொடுப்பான் அப்படின்வான். அப்படியே டாப் போட்டுருவான். அப்புறம் பணம் ஏதாவது ஏதாவது செலவு நடக்குதுன்னா என்னம்மா, ஏன் என்ன இது எங்கே வாங்கியிருக்கீங்க செலவு பண்ணிக்கிங்க, நம்மகிட்ட எதுவும் நம்மளும் கலந்துக்க வேண்டாமா அப்படிமா. சரி அடுத்த தடவை மொதல் ஆள் அவனை கூப்பிட்டு செலவு கேட்டோம்னா, இப்போ தான் ஆஸ்பத்திரி செலவு, வீட்டில் ரொம்ப கஷ்டம், வாடகை கட்டினேன், மாத கடைசி, அது இதுமா. அப்போ இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா வச்சாலும் பிரச்சனை, வைக்கலனாலும் நமக்கு தெரியும். அதனால் அடுத்த தடவை நம்ம லிஸ்ட்டு போடும்போதே மூஞ்சி பார்த்தா நமக்கு நம்மளே படிக்க ஆரம்பிச்சிருவோம். இவன் முன்னாடி வந்து நிற்பான், இவன் பின்னாடி நிற்பான், இவன் நிற்க மாட்டான், இவன் தேறுவான் தேற மாட்டான். ஆனால் நமக்கு மே நமக்கு கோபம் வரும். ஆனால் என்ன பிரச்சனைனா பொதுவாக தான் நடந்தாகணும், அவனை கழிக்கவும் முடியாது. பழைய ஆளும்மா, அப்போ ஆள் பிரிக்கிறியம்மா இல்லைன்னு அவனை வெறிய துரத்தி விட்டீங்கன்னா ஊர் பூரா போய் நம்மளை கேவலப்படுத்துவான். அவன் யார் தெரியுமா, அவங்களுக்குள்ளேயே பிளான் பண்ணிக்குவாங்க, அவங்களே அவங்கவுங்க முடிவு எடுத்துக்குவாங்கப்பா. அங்கெல்லாம் ஒன்றும் பெருசாக கேட்டால் அல்லாம்பாங்க ரசூலும்பாங்கப்பா, அதெல்லாம் கேமு. அவங்களுக்கு ஒன்றுனா வச்சுக்குவாங்க, அவங்களுக்கு இல்லைன்னா கழிச்சு விட்ருவாங்க. அங்கெல்லாம் மரியாதை கிடையாதுப்பா நமக்கு.
மரியாதை கிடையாதும்மா, நியாயம் கிடையாதும்மா. ரசூல்லா இப்போ இதெல்லாம் பார்த்தாங்க. ரசூல்லா பின்னாடி போரில் பங்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. கொடுக்கும்போது என்ன சௌரியத்துக்கு கொடுக்குறாரு, அவங்க ஊருக்காரன் வந்தால் ஒரு ரூல்ஸு, நம்ம ஊருக்காரன் வந்தால் ரூல்ஸு, என்னதான் இருந்தாலும் மக்காவாசிகளுக்கு தூக்கி தூக்கி கொடுக்குறாரு பத்தியா. ரசூல்லா தூக்கி கொடுத்தாங்க முஹாஜிர்களுக்கு. ஏன்? அவங்க எல்லாத்தையும் இழந்துட்டு வர்றாங்க. இவங்க லோக்கலில் இருக்கிறாங்க, அவங்க வீடு வாசல் எவ்வளோ கோடீஸ்வரனாக இருப்பாங்க. காலித் பின் வலீதெல்லாம் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்திருப்பாரு, மாளிகையில் வாழ்ந்திருப்பார். இங்கே வந்து இந்த கீத்துக்கோட்டையில் உட்காந்துட்டு இருப்பாரு. இந்த நீ அப்போ பங்கு பிரிக்கும்போது எப்படி ரசூல்லா பிரிப்பாங்க? கொஞ்சம் கூடுதலாக தான் பிரிப்பாங்க முஹாஜிர்களுக்கு. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். இப்போ இதில் இந்த பக்ரால ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ALLAH பார்த்தீங்கன்னா இந்த நாலு கேட்டகரி முனாஃபிக்கை தான் லிஸ்ட்டு போட்டு வச்சிருப்போம். இப்போ quran ஆரம்பிக்குது வழிகாட்டுறதுக்கு. இதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஒரு ஜென்ரல் அட்வைஸு, ஜென்ரல் அட்வைஸ் ஈமான்னா என்ன நல்லா கற்றுக் கொடுத்துட்டு இந்த நாலு குரூப்பை தான் ஃபஸ்ட்டு பா பார்ட் பார்ட்டாக பிரிப்பான். இது எதுக்கு ALLAH இப்படி நமக்கு பிரிக்கிறான் அப்படின்னா, இன்னைக்கு நமக்குள்ளே இப்படி தான் கூட்டம் இருக்குது. இன்னைக்கு முஸ்லீம்களில் ALLAHவை சின்சியராக நேசிக்கிற ஒரு குரூப் இருக்குது. ALLAH முஸ்லீமாக பிறந்து தொலைச்சிட்டோம் போய் தொலையுதுன்னு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு குரூப் இருக்குது. ALLAH சொல்கிற சில விஷயங்களை கட்டுப்படுவோம், சில விஷயங்கள் விடுறதுக்கு மனசு இல்லைங்கிற ஒரு குரூப்பும் இன்னைக்கு இருக்குது. islam த்தில் இருந்தால் லாபம்னு நினச்சிட்டு இருக்கிற குரூப்பும் இன்னைக்கு இருக்குது. விட்டுட்டோம்னா ஒட்டுமொத்த ஃபேமிலியும் பகச்சிக்க வேண்டியது வரும்னு சொல்லிட்டு கூட islam த்துக்குள்ளே இருக்கிற குரூப் எல்லாமே இருக்குது. இப்போ அதான் சொன்னல, இது வந்து பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு பழைய வர ஸ்டோரியை வந்து வரலாறு வந்து quran சொல்லுதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அதில் ஒவ்வொரு ஸ்டோரியிலையும் ஏதோ ஒரு இடத்துல நாமளும் இருப்போம். ஒன்று நம்ம நல்லவங்க சைடில் இருப்போம், அல்லது ஒன்று அந்த ரெண்டு படையில் ஏதோ ஒரு படையில் நாமளும் இருப்போம். ரசூல்லா கூட்டு வந்த படையில் நாம் இருப்போம், அல்லது அபூ ஜஹில் கூட்டிகிட்டு வந்த படையில் நாம் இருப்போம், அல்லது முனாஃபிக் கூட்டிகிட்டு வந்த அந்த படையில், இந்த கூட்டிகிட்டு திரும்பி போனான்ல அந்த கூட்டத்தில் நாம் இருப்போம். அப்போ நம்ம மனசை வந்து நம்ம ஒவ்வொரு சுச்சுவேஷனோடும் மெர்ஜ் பண்ணி மெர்ஜ் பண்ணி பார்க்கணும். இது படிக்கும் போதே நமக்கு தோணும், நம்ம இதில் எந்த கூட்டத்தை விரும்புகிறோங்கிறது நம்ம மனசுக்கே தோணும். அதே மாதிரி நமக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாமும் வரும். நான் இப்போ நான் சொன்னேன்ல, பழைய விஷயங்களை விட மு விட முடியாமல் சில குரூப் இருந்துச்சுன்னு. இன்றைக்கி நமக்கும் சில பழைய பழக்க வழக்கங்கள் இருக்கும், நம்முடைய கோபம் இருக்கும், விட மாட்டோம். ALLAH வந்து ஃபேமிலி வந்து பிரிச்சுட்டான், ஒரு muslim கூட இன்னொரு muslim மூணு நாளைக்கு மேலே பேசக்கூடாதுன்ட்டான். ஆனால் நம்ம யார்? பயங்கரமான ரோசக்காரன். இப்போ அதை விட முடியுமா? இப்போ விட முடியல அப்படின்னா நம்ம muslim இல்லைன்னா நம்ம இந்த முனாஃபிக் கேட்டகரியில் இந்த நாலில் ஒன்று, இந்த நாலில் என்ன கதி ஆகுங்கிறது தெரியாது. அதை தான் சொல்கிறேன், நமக்கு மு முஸ்லீம்னா யார் தெரியுமா? ALLAHவுக்கும் பிடிச்சிருந்து நமக்கும் பிடிச்சிருந்து செய்கிறவன் பேர் muslim கிடையாது. நமக்கு பிடிக்கவே பிடிக்காது, ALLAHவுக்கு மட்டும்தான் பிடிக்குங்கிற ஒரு விஷயத்தை நாம் செய்யும் போது தான் நம்ம muslim. நமக்கு தொழுகிறதுக்கு சுத்தமாக பிடிக்காது, நமக்கு நல்லா தூங்குறதுக்கு பிடிக்கும். ஆனால் ALLAHவுக்காக நான் தூக்கத்தை விட்டுட்டு தொழுகைக்கு போகிறேங்கிறவன் தான் muslim. நமக்கு நல்லா பிடிக்கும் ஊர் சுற்றுறது, சினிமா பார்க்குறது, என்ன பாட்டு கேட்குறது, நமக்கு வந்து கெட்ட விஷயங்கள் ஃபோனு ஃபோனில் வந்து தேவையில்லாத விதத்தில் செயல்படுறது, இது எல்லாமே நமக்கு பிடிக்கும். ஆனால் ALLAHவுக்கு பிடிக்காதுங்கிற காரணத்தினால ALLAHவுக்கு பிடிக்காதுங்கிறது எதெல்லாம் நம்ம விடுறோமோ நம்ம தான் muslim. புரியுதா? இது மாதிரி நம்ம மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி கொண்டு வரணும் இன்ஷால்லா. நாளைக்கு பக்ராவுடைய அந்த பேக்ரவுண்ட் இது ஃபுல்லாக புரிஞ்சிருச்சுல. மதீனாவில் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டான ஒரு சூழல் இருந்துச்சு. நாலு வகையான முனாஃபிக்குகள் இருக்காங்க, ரெண்டு muslim கூட்டம் இருக்குது, மூணு நயவ மூணு யூதர்கள் இருக்கிறாங்க, வெளியே போட்டு தள்ளலான்னு மக்கா காஃபிர்கள் இருக்கிறாங்க. இப்போ ரசூல்லாவுடைய புது எக்ஸாமு ஸ்டார்ட். எவ்வளோ சேலஞ்சான ஒரு சுச்சுவேஷனில் ரசூல்லாவுக்கு வந்து ALLAH வழி காமிச்சு அப்படியே கொண்டு வந்தான். இப்போ இந்த quran வந்து எப்படி படிப்படியாக அதெல்லாம் வருதுங்கிறது இன்ஷால்லா பார்ப்போம். அது மதீனா சம்மந்தப்பட்ட வசனங்கள்லாம் வரும். நூறு வசனம் தாண்டினதுக்கப்புறம் தான் ALLAH கைட் பண்ண ஆரம்பிப்பான். அதுக்கப்புறம் பார்ப்போம் இன்ஷால்லா. வாக்கிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.